வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். இனவாதத்தினூடாக நாட்டினால் முன்னோக்கி செல்ல முடியாது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. மறைந்த தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் இறுதிக்கிரியைகள் இன்று. இந்தியாவின் வரவு செலவு திட்டத்தில் இலங்கைக்கு முன்னூறு கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கீடு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். இனவாதத்தினூடாக நாட்டினால் முன்னோக்கி செல்ல முடியாது, ஒற்றுமையின் மூலமே எம்மால் முன்னோக்கி செல்ல முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தின் சாவகச்சேரியில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி வடமாகாணத்தில் மேற்கொள்ளவிருக்கும் அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் அறியப்படுத்தினார். அந்த வகையில் நாற்பதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் தென்னை பயிற்சிகை மேற்கொள்ள வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்வதாகவும், அரசு திணைக்களங்களில் வெற்றிடங்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்க உள்ளதாகவும், தமிழ் பேசும் இளைஞர்களை போலீஸ் உத்தியோகஸ்தர் சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு எதிர்பார்ப்பதாகவும், வடமாகாணத்தில் நீண்ட காலமாக காணப்படும் காணி பிரச்சினை மற்றும் மீனவர் பிரச்சினைக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதாகவும் தெரிவித்த ஜனாதிபதி, மக்களின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதே எமது பிரதான இலக்கு எனவும், வடமாகாணத்தில் உள்ள கிராமப்புற வீதிகளை புனரமைப்பதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்வதாகவும் தெரிவித்தார். மேலும் எந்தவொரு இனவாதத்துக்கும் இலங்கையில் இதன் பின்னர் இடமளிக்கப்பட மாட்டாது எனவும், அதனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எமக்குள்ளதாகவும், இனவாதத்தினூடாக நாட்டினால் முன்னோக்கி செல்ல முடியாது, ஒற்றுமையின் மூலமே நாட்டினால் முன்னோக்கி செல்ல முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர் அரசியலில் ஈடுபட்டிருந்தாலும் சமாதானத்துக்கான கரங்களை நாங்கள் நீட்டிய போது மாவை சேனாதிராஜா சமாதானத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கினார் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மாவை சேனாதிராஜாவின் மறைவையொட்டி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரதான உறுப்பு கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவரும் யாழ் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் மரண செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். எமக்கு எதிர் அரசியலில் ஈடுபட்டிருந்தாலும் பாராளுமன்றத்தில் சந்திக்கையில் இணக்கமாகவே செயற்படுவார். சமாதானத்துக்கான கரங்களை நாங்கள் நீட்டிய போது மாவை சேனாதிராஜா சமாதானத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கினார். காலஞ்சென்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜாவின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்பதோடு அவரது குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறைந்த தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் இறுதிக்கிரியைகள் மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் இன்றைய தினம் காலை எட்டு மணியளவில் ஆரம்பமாகின. மாவை சேனாதிராஜாவின் இறுதி நிகழ்வுகளில் சகலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்துமாறு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் மறைந்த மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட பெருமளவானோர் அஞ்சலி செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனைத்து நபர்களையும் பலவந்தமாக காணாமல் போதலில் இருந்து பாதுகாப்பதற்கான ஒப்பந்தத்தின் கீழ் அகதிகள் புகலிட கோரிக்கையாளர்களை அவர்கள் ஒடுக்குமுறைக்குள்ளாகக்கூடிய நாட்டிற்கு மீளச் செல்லுமாறு நிர்பந்திக்க முடியாதென இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ரோஹிங்கியா அகதிகள் குறித்து அரசாங்கத்திற்கு பரிந்துரைகளை முன்வைத்து இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. ரோஹிங்கியா அகதிகளை மியன்மாருக்கு திருப்பி அனுப்புவது குறித்த எந்தவொரு முடிவையும் எடுக்கும்போது இலங்கை அரசாங்கம் பலவந்தமாக காணாமல் செய்யப்படுதல் குறித்த ஆபத்தை கருத்தில் கொள்ள வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் ஆகியோருக்கிடையில் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள ஆளுநர் அலுவலகத்தில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் விவசாயிகள் எதிர்நோக்கும் முக்கிய பிரச்சினைகள் தொடர்பில் பேசப்பட்டுள்ளதுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இதன்போது முன்வைத்த நெல் உலரவிடும் இயந்திர பொறியை முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு பெறுவது தொடர்பான கோரிக்கைக்கு ஆளுநர் வேதநாயகன் இணக்கம் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், வெள்ள அனர்த்தம் காரணமாக ஏற்பட்டுள்ள நெல் அழிவுகளுக்குரிய இழப்பீடுகள் விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்கப்படுதல், நெல்லுக்கான விலையை நிர்ணயித்தல், நெல் சந்தைப்படுத்தலில் காணப்படும் பிரச்சினைகளை தீர்த்தல், காட்டு யானைகளால் விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விடயங்கள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களால் ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது.
குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த சந்திப்பில் முல்லைத்தீவு மாவட்ட கமக்காரர் அமைப்புகளின் அதிகார சபையின் தலைவர் பொன்னம்பலம் சத்தியமூர்த்தி, உபதலைவர் இ வேதநாதன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான எரிபொருள் கொடுப்பனவுக்கு பதில் கூப்பன் வழங்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் பிரசாத் ஸ்ரீவர்த்தன வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தற்போதைக்கு எரிபொருள் கொடுப்பனவாக ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படுகின்றது. அதற்கு பதிலாக கூப்பன் ஒன்றை வழங்கினால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பயன்படுத்தும் எரிபொருள் போக கணிசமான தொகையொன்றை அரசாங்கத்துக்கு சேமித்துக் கொள்ள முடியும். அதற்கு மேலதிகமாக எரிபொருள் தேவைப்படின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் காசு செலவழித்து பெற்றுக் கொள்ளட்டும். நாங்கள் அனைவரும் பொதுமக்களுக்கு சேவையாற்றவே வந்துள்ளோம். அனாவசிய சொகுசு வசதிகளை நாங்கள் கேட்கவில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் பிரசாத் ஸ்ரீவர்த்தன வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். இந்தியாவின் வரவு செலவு திட்டத்தில் இலங்கைக்காக முன்னூறு கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்திய மத்திய அரசாங்கத்தால் நேற்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்பட்டது. நிதியமைச்சர் என்ற வகையில் நிர்மலா சீதாராமன் இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைத்ததுடன் வெளிநாடுகளுக்கு உதவிகளை வழங்குவதற்காக ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன்படி இலங்கைக்கு இந்தியாவின் வரவு செலவு திட்டத்தினூடாக முன்னூறு கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடன் பூடான் நாட்டுக்காக இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். மேட்ச் பிக்சிங் சம்பவம் தொடர்பில் சாட்சியம் அளிக்க நீதிமன்றில் ஆஜராகாத ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தெரிவுக்குழு தலைவர் உப்புல் தரங்கவுக்கு எதிராக மாத்தளை மேல் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கின் தீர்ப்பு எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தாம் திகதி அறிவிக்கப்படவுள்ளது. பல்லேகலை மைதானத்தில் கடந்த வருடம் நடைபெற்ற லெஜண்ட் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிரிக்கெட் போட்டியில் போட்டிகளை நிர்ணயம் செய்ய பண அழுத்தம் கொடுத்ததாக முறைப்பாட்டின் பிரகாரம் இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த சம்பவம் தொடர்பான சாட்சியங்களை வழங்குவதற்கு நீதிமன்றில் ஆஜராகாத காரணத்தினால் உப்புல் தரங்கவை கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்துமாறு மாத்தளை மேல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருந்தது. பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்றம் பிடியாணையை நிறைவேற்றுவதற்கு இடைக்கால தடை உத்தரவை விதித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இனவாதத்தினூடாக நாட்டினால் முன்னோக்கி செல்ல முடியாது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. மறைந்த தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் இறுதிக்கிரியைகள் இன்று. இந்தியாவின் வரவு செலவு திட்டத்தில் இலங்கைக்கு முன்னூறு கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கீடு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.